நமஸ்காரம். அதிக உழைத்தால் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குமா? ஸ்ட்ரெஸ் வருமா? ஏனென்றால் ஸ்ட்ரெஸ் இருக்குமானால் அது நிறைய வியாதிகளில் கொண்டு போய் விடுகிறது. மன ரீதியான வியாதி, உடல் ரீதியான வியாதிகள், அசிடிட்டி வளரும்னு சொல்றார்கள். நம்முடைய பெருங்குடலில் மாறுதல்கள் எல்லாம் ஏற்படும், அது ஒரு காரணம்னு சொல்லுகிறார்கள். பிபி கூடலாம். ஸ்ட்ரெஸ் என்பது மனம் சம்பந்தப்பட்டது. ஆனால் அதனால் உடல் கோளாறுகளும் வருகின்றன. ஆகையால் தான் கேட்டேன், அதிகம் உழைக்க வேண்டி இருக்கிறது, அது ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குமா என்றால், உழைப்பு மட்டுமே ஸ்ட்ரெஸ்ஸுக்கு காரணமாகாது. அது ஏதோ மனம் சம்பந்தப்பட்டதாக இருக்க வேண்டும். அதிக உடல் உழைப்பு அதிக சோர்வை ஏற்படுத்தலாம். ஓய்வெடுத்தே தீர வேண்டிய கட்டாயம் வரும். பசித்தாலாவது சோறு கிடைத்தால் தான் சாப்பிட முடியும். ஆனால் தூக்கம் வருமானால் தூங்குவதற்குண்டான காலம், இடம் இதெல்லாத்தையும் தேட வேண்டாமே. அப்படியே கண்ணை அழுத்தும், எங்க உட்கார்ந்து இருக்கிறோமோ தூங்கி விடுவோம். அதனால் உடல் அயர்ந்து போகும்போது அதை எப்படியோ சரி கட்டிக்கொள்ளும். அதிக உழைப்பு மிஞ்சி போனால் அதில் தான் கொண்டு போய்விடும். ஆனால் எப்போது ஸ்ட்ரெஸ் வருகிறது? நம்ம மனதுக்கு பிடித்த உழைப்பு உழைக்கிறோமா அல்லது பிடிக்காததை விடாமல் செய்து கொண்டிருக்கிறோமா? எனக்கு வேற ஏதோ செய்ய வேணும்னு ஆசை, வீட்டுக்கு போக வேண்டும், குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்க வேண்டும். அந்த சமயத்தில் விடாமல் வேலை பளு இருந்து ஏதோ மீட்டிங் மீட்டிங்னு நடந்து கொண்டிருந்தால் அது ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாகத்தான் இருக்கும். ஏனெனில் திரும்ப திரும்ப இதை செய்ய எனக்கு பிடிக்கவில்லை, மற்றொன்றுக்கு போக வேணுங்கிற ஆசையாக இருக்கிறது, ஆனால் என்னால் முடியவில்லை. இப்படி இருக்கும்போது ஸ்ட்ரெஸ் வரும். இன்னொரு கோணமும் உள்ளது.
நம்மால் ஒன்றை மாற்ற முடியும், சரிப்படுத்த முடியும். ஆனா அதை நாம் பண்ணாமல் இருக்கிறோம் என்றால் அது ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கண்ட்ரோலில் இருக்கிறது, சரிப்படுத்தலாம், முடியும், ஆனால் பண்ணவில்லை, ஏனோ தள்ளி போய்கொண்டே இருக்கிறது. அந்த நேரத்தில் ஐயோ நம்மால முடியுமே, ஆனால் பண்ணாமல் இருக்கிறோமே, இது மன உளைச்சலை கொடுக்கும். இதை போல நேரங்களிலெல்லாம் ஸ்ட்ரெஸ் ஏற்படும் போது அது வரிசையாக பல நாட்களுக்கு தொடர்ந்தாலோ பல மாதங்களுக்கு இருந்தாலோ அதில் எந்த மாறுதலும் கொண்டு வர முடியாவிட்டாலோ அது உடல் ரீதியான உபாதைகளில் கொண்டு போய்விடும். இதை மாற்ற என்ன செய்ய வேண்டும்? ஒரு புறத்தில் தியானம், யோகம் அதெல்லாம் கண்டிப்பா நல்லது செய்யும், அந்த ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கும். ஆனால் என்ன பண்ணாலும் அந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கு எது காரணமோ அது போகாமல் எந்த கரெக்ஷனையும் கொண்டு வர முடியாது. பிடிக்காததை செய்து கொண்டிருக்கிறோம் என்றால் நிறுத்தினால்தான் ஸ்ட்ரெஸ் போகும். ஏதோ மாறுதலை கொண்டு வந்தாக வேண்டும், பிடித்ததை செய்துதான் ஆக வேண்டும். இதெல்லாம் சாத்தியமில்லைன்னு நினைத்துக் கொண்டிருப்போம். நம் உடலும் உள்ளமும் இரண்டாம் பட்ச முக்கியத்துவம் என்று நினைத்தால் இந்த மாறுதல்கள் எல்லாம் வராது. என்னவாக இருந்தாலும் குடும்பம், உடல், உள்ளம் தானே முக்கியம். அதற்கு மீறித்தானே மற்றவைகள். அடிப்படை தேவைக்கே வேலைக்கு போயாக வேண்டும். இன்றைய ஆகாரத்துக்கே வேண்டும்னு சொல்லும்போது அது பண்ணித்தான் ஆக வேண்டும். ஆனால் பல இடங்களிலும் ஸ்ட்ரெஸ் அப்படி வருவதில்லை. இன்னும் இன்னும் வாழ்க்கையில் மேலே போகும்போது அது நமக்கு பிடிக்காததை செய்ய செய்ய அப்போதுதான் ஸ்ட்ரெஸ் வருகிறது. அதுவும் இன்றைய காலத்தில் வெறும் வேலை மட்டும் இல்லையே, அது முடிந்தது, மற்ற பேரோடு சிரித்து பேசிக் கொண்டிருந்தோம், இது வழி இல்லை. கிட்டத்தட்ட 2-3 மணி நேரம், 1 மணி நேரமாவது சமூக வலைத்தளம் மற்றும் உண்டான செய்திகள், இதில் புத்தி போய்விடுகிறது. அந்த நேரம் அப்படியே வீண். எதோ செய்திகளை தெரிந்து கொள்கிறோம், அது வேற மன அழுத்தத்தை கொடுக்கும். ஏனெனில் அந்த எந்த செய்தி பேர்லையும் நமக்கு கண்ட்ரோல் இல்லை. ஆனால் நம் உள்ளத்தை சற்று தவிக்க வைக்கும். இது இப்படி, அது அப்படி, அது அப்படி. நாம் என்ன செய்ய முடியும்? நாம் செய்ய முடிந்ததையே இன்னும் சரிவர செய்யவில்லை. இதற்கு மேல் உலகத்தில் நடக்கிற எல்லாவற்றையும் கேட்டால் அப்ப கண்ணை மூடிக்கொண்டிருக்க சொல்லுகிறீர்களா என்றால் இல்லை. அதிகப்படியான செய்திகளை போட்டு மனத்தை குழப்ப வேண்டாம்னு சொல்ல வருகிறேன். அதுவும் ஸ்ட்ரெஸ்ஸுக்கு காரணமாகும். அதனால் பிடிக்காததை செய்வது, பிடித்ததை செய்ய முடியாமல் போவது, நமக்கு சம்பந்தமில்லாத செய்திகளை போட்டு உழப்பிக் கொள்வது, இதெல்லாம் மன ரீதியான ஸ்ட்ரெஸ்ஸோடு நிற்காது. மன உளைச்சல், மன அழுத்தம், அதற்கு மேல் அது உடல் நோயிலும் கொண்டு போய் விட்டு விடுகிறது. அதனால் இந்த விஷயத்தை ஜாகிரதையாகத்தான் கணிசிக்க வேண்டும். அந்த நோய்க்கு காரணம் எது, ஸ்ட்ரெஸ்ஸுக்கு காரணம் எதுன்னு பார்த்து போக்கித்தான் ஆக வேண்டும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi Sri Krishnan சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.